எங்க கட்சி சார்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான சில திட்டங்களை அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கிறோம். அது என்னன்னு சொன்னாக்கா, NAFED, N A F E D, National Agricultural Cooperative Marketing Federation of India என்கிற ஒரு அமைப்பு உணவுப் பொருட்களை, குறிப்பாக பருப்பு வகைகள், அதாவது தோரம்பயிறு, உளுத்தம்பயிறு, புளி, மிளகா, சர்க்கரை, இது எல்லாமே வந்து ஏன் பூண்டு, வெங்காயம் கூட மலிவு விலையில, மானிய விலையில வந்து புதுச்சேரி அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்க முடிவு பண்ணி பண்ணிக்கிறாங்க. எந்தெந்த மாநில அரசாங்கம் வேண்டுமோ அவர்கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கணும். அப்படி அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்தாக்கா அந்த உணவுப் பொருட்களை வந்து மானிய விலையில கொடுக்குறாங்க. அதற்கு இங்க இருக்கக்கூடிய ரேஷன் கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கத்தை ஒரு நோடல் ஏஜென்சியாக போட வேண்டும் என்று கேட்டார்கள். புதுச்சேரி அரசாங்கம் போட போட்டிருக்குது. எனவே இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கத்தை நோடல் ஏஜென்சியாக அமைத்து அவர்கள் மூலமாக ஒரு ஐந்துல இருந்து பத்து கோடி ரூபாய் புதுச்சேரி அரசாங்கம் கொடுத்தோம்னு சொன்னாக்கா எல்லா உணவுப் பொருட்களும் மானிய விலையில கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தா புதுச்சேரியில மீண்டும் பொது விநியோக திட்டத்தை கொண்டு வர முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த டிபிடி என்கிற டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அரிசிக்கு பதில் பணம் என்கிற திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். ஏன்னா பிரதம மந்திரியுடைய அந்தோத்தியா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழே இந்தியா முழுவதும் ஐந்து கிலோ இலவச அரிசி வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே பிரதம மந்திரி அந்தோத்தியா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழே புதுச்சேரியில வந்து இந்த திட்டத்தை அமுல்படுத்துற பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய இலவச அரிசியும் போடப்படும். எனவே நியாய விலைக்கடைகள் திறந்து உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய பிடிஎஸ் திட்டம் மீண்டும் இங்கே கொண்டு வர முடியும் என்கிற இந்த ஆக்கபூர்வமான திட்டத்தை அரசாங்கத்திடம் கொடுக்க போறோம். அந்த வகையில் வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி அன்று மிகப்பெரிய பெண்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தி அரசாங்கத்திட்ட இந்த திட்டத்தை கொண்டு கொடுக்க போறோம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக. அதே போல நண்பர்களே, வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனையா இருக்கக்கூடிய, அதாவது இங்க தொழில்துறை இங்க வளம் இல்லை, தொழில்துறை வளரல. தொழில் வளர்ந்தாதான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சாக்கா இளைஞர்கள் கண்டிப்பாக எந்த சமூக விரோத குற்றங்களும் போக மாட்டாங்க. இங்க கஞ்சா பிரச்சனை குறையும், எல்லா சமூக பிரச்சனையும் குறையும். வேலையில்லா திண்டாட்டம் மிக முக்கிய பிரச்சனையாக புதுச்சேரியில் இருக்குது. இந்த நாங்க வைக்கிற திட்டத்தின் மூலமாக புதுச்சேரியில ஒரு லட்சம் பேருக்கு, ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு நேரடியாக மறைமுகமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது என்னன்னு சொன்னாக்கா, பிஎம் மிட்ரா எம்ஐடிஆர்ஏ என்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் ஜவுளி தொழிலை வந்து புனரமைப்பு பண்றாங்க. அதை செய்யறதுக்கு எழுபதனாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்குது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டு ஸ்கீம் சொல்றாங்க. ஒன்னு, புதிதாக ஜவுளி பூங்கா உருவாக்குது, இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே இருந்த பஞ்சாலைகளை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது புதுச்சேரியில் A F T mill, Swadeshi mill, Bharathi mill, திருபுவனில் இருக்கக்கூடிய நூற்பாலை, இந்த நான்கு இடங்கள் இருக்கக்கூடிய இடம், கட்டிடங்கள், எந்திரங்கள், அதை தாண்டி மின்சார வசதி, குடிநீர் வசதி, வேஸ்ட் வாட்டர் போகக்கூடிய வசதி, போக்குவரத்து, இங்க இருக்கக்கூடிய எல்லா போக்குவரத்து, துறைமுகம் போக்குற அளவுக்குலாம் போக்குவரத்து இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்தினாக்கா புதுச்சேரியில ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டு மிகப்பெரிய லெவல்ல இந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மீது அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று புதுச்சேரியில ஜவுளி பூங்கா இந்த பி எம் மிட்ரா திட்டத்தில் வர வேண்டும் என்பதற்காக எங்க கட்சியுடைய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்கள், அவர் மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி, பஞ்சாலை தொழிற்சல் தொழில வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட். அவர் நேரடியாக டெல்லிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலரை சந்திக்கும் போது அவர் புதுச்சேரி அரசாங்கம் ப்ரொபோசல் கேட்டாங்க. ப்ரொபோசல் அனுப்ப சொல்லுங்க, நாங்க உடனே பணம் சாங்ஷன் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மத்திய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலாளர் தான் இந்த பி எம் மிட்ரா திட்டத்தினுடைய தலைவர். அந்த அடிப்படையில் புதுச்சேரி அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நமச்சிவ நமச்சிவாயம் கிட்ட எங்க பஞ்சாலை தொழிலாளர் சங்கம் ஏஐடிசி தலைவர் சந்தித்திருக்கிறாங்க. அவர் கொள்கை அளவில் ஒப்புக்கொண்டிருக்கிறார், அந்த எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே இந்த அரசாங்கம், புதுச்சேரி இந்த அரசாங்கம் பி எம் மிட்ரா அல்லது அதற்கு இணையான ஒரு திட்டத்தின் அடிப்படையில் புதுச்சேரி அரசாங்கம் ப்ரொபோசல் கொடுக்க வேண்டும் என்று மத்திய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலர் கேட்டிருக்கிறார். அந்த வகையில இந்த ப்ரொபோசல் கொடுக்க வேண்டும் என்பது வற்புறுத்தலுக்காக மிகப்பெரிய தொழிலாளர் போராட்டத்தை வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடத்தவிருக்கிறோம். நண்பர்களே, நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வலுவாக அந்தந்த மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு போடப்பட்டு மிகப்பெரிய லெவல்ல இந்த பிஜேபி மோடி அரசாங்கத்தை ஏற்று களம் காணுகிறது. அதுல குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம் பிளஸ் புதுச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதி அங்கே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய தளபதியார் அவர்கள் தலைமையில சீரும் சிறப்புமாக பேச்சுவார்த்தை முடிந்து அங்கே மக்கள் ஆதரவுடன் மீண்டும் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்கிற வடிவத்தில் அந்த தேர்தல் படி அங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வரும்போது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஜனநாயகத்தில் எந்த கட்சி சார்பாக போட்டியிடலாம், தப்பு கிடையாது. ஆனா இங்க என்ன நிலைமை, என்ஆர் காங்கிரஸ் மதிப்பிற்குரிய என்ஆர் அவர்கள் அவருக்கு ஏற்கனவே பத்து பிளஸ் மூணு பதிமூணு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அப்படி வைத்துக்கொண்டு அது மட்டுமல்ல, மாநில கட்சி உருவாக்கினார். புதுச்சேரி மாநில அந்தஸ்து கிடைப்பதற்காக தான் கட்சி என்று சொன்னார். இப்ப என்ன நிலைமைன்னு சொன்னாக்கா, மூணு நாமினேட்டட் எம்எல்ஏயும் தாரா வார்த்துட்டார் பிஜேபி கட்சிக்கு, ராஜ்யசபா எம்பியும் தாரா வார்த்துட்டார் பிஜேபி கட்சிக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் கூட பிஜேபி தான் போட்டின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். வேண்டுமானால் அவருடைய கருத்தாக இருக்கலாம், அவருடைய உரிமையா இருக்கலாம். ஆனா என்ன சொல்லிட்டு வந்தார் என்பதுதான் இப்ப கேள்வி, ஜனநாயகத்தில் இருக்கப்படி கேள்வி. அந்த அடிப்படையில் பிஜேபி கட்சி நாடாளுமன்றத்தில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க மாட்டோம், யூனியன் பிரதேச அமைப்பு தான் தொடரும் என்று தெல்ல தெளிவாக அறிவித்து விட்ட பிறகு அந்த பிஜேபி கட்சிக்கு என்ஆர் தார வார்ப்பது மிகப்பெரிய புதுச்சேரி மக்களை ஏமாற்றுகிற ஒரு விஷயம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. அந்த அடிப்படையில் புதுச்சேரியில் பிஜேபி சார்பாக இங்கே போட்டியிடுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதுதான் கேள்வி. அதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வேட்பாளர் பத்திரிகை செய்தி ஊடகங்கள்ல வருது, தமிழிசை சவுந்தரராஜன் தீவிரமாக முயற்சி செய்கிறார் புதுச்சேரியில் பிஜேபி கட்சி சார்பாக நிற்பதற்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்ன நியாயம் இருக்கிறது, என்ன அவருக்கு தகுதி இருக்கிறது என்பதான். தகுதி என்று சொன்னால் புதுச்சேரியுடைய ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை ஆதாரங்களுடைய ரேஷன் கடை மூடுவதில் பாலிசி மேட்டர் இருக்குது, நிர்வாக சிக்கல் இருக்குன்னு சொல்லி அவங்க தான் தடுக்கிறாங்க என்று எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். அமைச்சர் உட்பட பேசுறாங்க, அமைச்சர் உட்பட கவர்னர் தடுக்கிறார் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இங்கே நிற்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அதே போல நிர்மலா சீதாராமன் என்று பேர் அடிபடுகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர். புதுச்சேரியுடைய நிதி நெருக்கடியை தீர்க்காமல் புதுச்சேரிக்கு நிதியை எந்த ஒரு பைசா கூட கிள்ளி கூட கொடுக்கவில்லை. புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி அதை வந்து தடுப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்காத நிர்மலா சீதாராமன் புதுச்சேரி மக்களை வஞ்சித்திருக்கிறார். அவருக்கு என்ன இங்கே நிற்பதற்கு தகுதி இருக்கிறது என்பது கேள்வி. அதே போல இன்னொரு பேரும் சொல்றாங்க, நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் நமச்சிவாயம். நமச்சிவாயம் அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். மின்சாரத்துறை என்பது, மின்சார கட்டணம் என்பது தலையில சுமந்து சுமந்து எதிர்காலத்தில் வந்து கட்டணம் கட்ட முடியாம கரண்டே கட்டா போது ஒரு வீட்டுல, அப்படிப்பட்ட நிலைமைக்கு மாற்றியவர் தான் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர். அது மட்டுமல்ல, சீரும் நல்லாக சிறப்பாக இருக்கக்கூடிய புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எல்லா முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார் மின்சாரத்துறை அமைச்சர். அதை தாண்டி இப்போ ஸ்மார்ட் மீட்டர், ஸ்மார்ட் மீட்டர் மூலமாக புதுச்சேரி விவசாயிகளை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குகிறார்கள், மக்களுக்கும் பாதிப்பு. எனவே இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம், மின்சார தனியார் மயம், மின்சார கட்டணத்தை எல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் எப்படி புதுச்சேரி மக்களுடைய பிரதிநிதியாக போட்டியிடுவதற்கு என்ன நியாயம் என்றுதான் நாம் கேட்கிறோம். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சி இந்த என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி, பிஜேபி கூட்டணி ஆட்சியில தேர்தல் வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதையும் நிறைவேற்றாது மட்டுமல்ல, மேலும் மேலும் புதுச்சேரி மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த பிஜேபி கட்சியை, வேட்பாளரை முழுமையாக புறந்தள்ளுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய சூழல் இங்கே இருக்கிறது. அதற்காக அரசியல் ரீதியாக இந்தியா கூட்டணி வேட்பாளரை புதுச்சேரியில் வெற்றி பெறுவதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அனைத்து தொகுதிகளையும் பலமாக, அமைப்பு பலமாக இருக்கிறது. அனைத்து தொகுதிகளிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மும்முரமாக இறங்கி தேர்தல் பணியாற்றி இந்த பிஜேபி மக்களை வஞ்சித்த பிஜேபிக்கு ஒரு பாடத்தை புகட்டுவோம் என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயல்பாடாக இருக்கும்.
இந்தியா கூட்டணியில எந்த கட்சிக்கு வேட்பாளர் அறிவித்தாலும் அதை நீங்க பணியாற்றுவீங்க.
கண்டிப்பா இந்திய கூட்டணி வேட்பாளர் தானே, இந்தியா கூட்டணி தான் மாற்று என்பது அரசியல் நிலைப்பாடு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் நிலைப்பாடு.
சார், மாநில அந்தஸ்து தான் ரங்கசாமியோட முக்கிய கோரிக்கை.
ம்
ஆனா அதெல்லாம் இழந்து தொடர்ந்து அவர் பிஜேபியோட முட்டி மோதி தான் நிற்கிறாரு.
அதுதாங்க என்ஆர் அவர்கள் வந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பெற்றுத் தருவேன் என்றுதான் என்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்தார். மக்களும் நம்பினார்கள், மாநில அந்தஸ்து மாநாட்டையும் போட்டார்கள். ஆனா கட்சி ஆரம்பிச்சு பதினாலு வருஷம் ஆகுது, என்ன போச்சு ஆயிடுச்சு? அது மாநில அந்தஸ்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பிஜேபி கட்சி கூட தொடர்ந்து உறவாடுறார். என்னதான் காரணம்? பிஜேபி வந்து மாநில அந்தஸ்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இவரும் பலமுறை என்ஆர் அவர்கள் வெளிப்படையா சொல்றாரு, அதிகாரம் இல்ல, அதிகாரி கேட்க மாட்டேங்கிறாங்க, மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப கூட லேப்டாப் கொடுக்கிற ஃபங்க்ஷன்ல சொல்றாரு அவரு, நிதி நெருக்கடி கடுமையா இருக்குது, நிதி இல்லைன்றாரு. அதையும் தாண்டி என்ஆர் அவர்கள் பிஜேபி கிட்ட தாரவ வார்க்கிறான்னு சொன்னாக்கா அவர் மக்களை ஏமாற்றுகிறார். மிகப்பெரிய பதவி நாற்காலிக்காக சந்தர்ப்பவாத அரசியலை மேற்கொண்டிருக்கிறார். இதை மக்கள் முறியடிக்க வேண்டும்.
என்டிஏ கூட்டணியிலேருந்து இப்போ என்ஆர் காங்கிரஸ் வெளியில வரணும்னு சொல்றீங்களா சார்?
அது நாங்கள் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக மாநில மாநாட்டில் இந்த தீர்மானத்தை போட்டோம். அவர் அப்போ சொன்னார், மக்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, என்னால் எதுவும் செய்ய முடியலன்னு கம்பன் கலைஞர் நடந்த ஃபங்க்ஷனில் சொன்னார். அதை எடுத்துக்கொண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானம் போட்டோம் நாங்கள். நீங்கள் வந்து பிஜேபி கூட இருந்தாக்கா மாநில அந்தஸ்து கிடைக்காது, உண்மையில நீங்கள் மாநில அந்தஸ்து உங்களுக்கு வேண்டும் என்று உண்மையிலே உங்களுடைய அரசியல் கோரிக்கைக்காக இருந்தால், அதில் ஆர்வம் இருந்தால் கூட்டணி விட்டு வெளியே வாருங்கள் என்று சொன்னோம். அதுக்கு அவர் செவி கொடுக்கல. ஏன் திமுகவும் சொன்னாங்க, காங்கிரஸும் சொன்னாங்க. பத்து எம்எல்ஏ இவங்க ஜெயிச்சாங்க, ரெண்டு எம்எல்ஏ காங்கிரஸுக்கு, ஆறு எம்எல்ஏ, பதினெட்டு எம்எல்ஏ இருக்கும்போது ஏன் வரல அவரு? அவருக்கு அந்த அரசியல் உறுதி கிடையாது, அரசியல் பொலிட்டிக்கல் கெத் கிடையாது, உறுதி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுகிறார். இது தவிர அவர் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து பாருங்களேன், என்ஆர் காங்கிரஸ் கட்சி இருக்குது, எல்லாத்தையும் பிஜேபிக்கு தாரவாத்துங்கிறாரு. அப்ப இந்த கட்சி என்பது எதுக்குன்னு கேள்வி வருது இல்லையா? அந்த வகையில் வந்து என்ஆருடைய செயல்பாடு முற்றிலும் புதுச்சேரி மாநில அந்தஸ்துக்கு எதிராக இருக்கிறது.